குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நன்மை தீமை ரெண்டுமே பார்த்துடலாம். தீமைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி சரி செய்துக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, பரிகாரம் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில், அதாவது தை மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மேசராசிக்கு இருக்குது, மேலும் இந்த தை மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, இப்போ அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மேசராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்று வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது, ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல புதன் பகவான், ராசிக்கு பத்துல சூரியன் திக்பலமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திரன் சாரி சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு. ஸோ இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதம் அப்படிங்கிறது துவங்குது. இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான நிகழ்வுகள், அதுவும் மேஷத்துக்கு ரொம்ப ஃபேவரான சில விஷயங்கள் எல்லாமே நடக்க இருக்கு. அதில் முதல் தரமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் பத்தாம் இடத்துல வந்து அமரக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதம் முழுக்க சூரியன் பத்தாம் இடத்துல தான் இருப்பார். மேச ராசிக்கு சூரியன் பத்தாம் இடத்தில் திக்பலம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். சார், எல்லா மாசமும் அந்த சூரியன் அங்கே திக்பலம் அடையதானா சார் செய்யுது அப்படின்னா, இங்கே இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்கப்பட வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த மேச ராசிக்கான அதிபதி செவ்வாய், அந்த செவ்வாயினுடைய பார்வை சூரியனுக்கு படுது. இந்த மாதம் முழுக்க மாதம் முழுக்க செவ்வாயினுடைய பார்வை சூரியனுக்கு படுது. அதாவது தை மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் ஏழாம் பார்வை கிடைக்குது சூரியனுக்கு. தை மாதம் எட்டாம் தேதியிலிருந்து செவ்வாயினுடைய அஷ்டம பார்வை சூரியனுக்கு கிடைக்குது. அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குரு பகவானினுடைய அருள் பார்வையும் இந்த ஐந்து அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியான சூரியனுக்கு கிடைக்குது. ரொம்ப நல்ல விஷயம். அங்கே சூரியன் பலம் அடையிறது கூட திக்பலம்.
ஸோ இது எல்லா வருஷமும் நடக்காது, அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இரண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. வக்ர நிவர்த்தி அடையாரு, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஒன்பதாம் அதிபதி ரெண்டுல வக்ர நிவர்த்தி அடையிறது நிறைய மாற்றங்களை தரும். என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய இரண்டு ஏழுக்கு அதிபதி சுக்கிர பகவான் தை மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உச்சமடைகிறாரு. இந்த பதிவினுடைய தலைப்பு அதை தான் கொடுத்துருப்பேன், சுக்கிரன் உச்சமடையும் காலம் அப்படின்னு. என்னன்னா சுக்கிரன் உச்சம் மட்டும் அடையல, இங்க கூடவே இன்னொரு விஷயமும் நடக்குது. என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த சுக்கிர பகவான் குருவோட வீட்டில் உச்சமடைகிறாரு. அதாவது மீன ராசியில குருவாகப்பட்ட கிரகம் சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் இருக்கு. அப்போ சுக்கிரன் உச்சமடைகிறது மட்டும் இல்லாம குரு சுக்கிரன் பரிவர்த்தனையாகி குருவும் பலம் அடையக்கூடிய ஒரு சூழலை அந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்துறாரு. இப்போ உங்களுடைய பாக்கியாதிபதி, விரயாதிபதி, இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, இந்த நான்கு பாவங்களுக்கு அதிபதிகள் பலமடையக்கூடிய ஒரு காலகட்டம் மேஷத்திற்கு. ஸோ இதெல்லாம் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டண்டான நிகழ்வுகள். சரி, ஓகே. இப்போ என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துருவோம். தை மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிடுவார். தை மாதம் எட்டாம் தேதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு நான்காம் இடத்திலிருந்து வக்ர பயிற்சி ஆகிறாரு. அதாவது இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. தை பதினொன்றாம் தேதி இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மகர ராசிக்குள்ள புதன் பயிற்சி ஆகிறார். ஆறு கூடியவர் பத்தாம் இடத்துல. ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. தை மாதம் பதினைந்தாம் தேதி நான் சொன்ன மாதிரியே இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். உச்சமடைகிறதுல பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது சுக்கிரனுக்கும் குருவுக்கும். தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு, அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு, குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. இந்த குரு வக்ர நிவர்த்தினால என்னென்ன நடக்க போகுதுன்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்து பயன்படுத்திக்கிடலாம்.
தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் மகர ராசியிலிருந்து மீண்டும் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இப்போ ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு கிரகங்களும் என்ன செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல்ல சூரியன். சூரியனுடைய நகர்வு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் அந்த சூரிய பகவான் இருக்க போறார். பத்தாம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா திக்பலம். இதனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல எந்த மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் குழந்தை பேரு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ, யாருக்கெல்லாம் குழந்தைக்காக மருத்துவ செலவு எடுத்துட்டு இருக்கிறீங்களோ, நிறைய கோவில் குளங்களுக்கு போய் பரிகாரம் பண்ணி வழிபாடு பண்ணி சரியாகலை, இன்னும் குழந்தை பேரு கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ, அத்துணை மேச ராசி அல்லது மேச லக்ன அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் தினமும் காலையில சூரிய உதயத்திற்கு முன்னாடி எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் முழுக்க சொல்றேன் நான், பண்ணுங்க. உங்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படும். இதே மாதிரியான சூழ்நிலை மறுபடி வருமானா மறுபடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனா இப்போ வரப்போகுது. கண்டிப்பா புத்திர பாக்கியத்தை மேச ராசி மேச லக்னத்துல பிறந்த அன்பர்கள் உறுதி செய்து கொள்ளலாம். சூரியன் பத்தாம் இடத்துல இருக்காருங்க. குருவோட பார்வையிலையும் செவ்வாயினுடைய பார்வையில் இருக்காருங்க. கண்டிப்பாக. ஆனா மருத்துவத்தின் மூலமா தான் குழந்தை, மாற்றம் இல்லை. ஆனா கண்டிப்பா குழந்தை பேரு அப்படிங்கிறது மேஷத்துக்கு கிடைக்கும். நான் சொன்ன வழிபாடு ரெகுலரா காலையில ஒன்றும் இல்லைங்க, காலையில எழுந்திரிச்சு சூரிய உதயத்துக்கு முன்னாடி தீபம் போட்டுறணும், அவ்வளவுதான். சுத்தமான நல்ல நில தீபம் போடுங்க, வடக்கு முகமா தீபம் போடுங்க, மட்டும் பண்ணிட்டு வாங்க போதும். அப்போ அந்த தை மாதம் துவங்குறதுக்கு முன்னாடியே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிடணும். எப்பவுமே தை நோம்பிக்கெல்லாம் சுத்தம் பண்ணுவோம், அதோட இதுவும் பண்ணிடணும். சுத்தம் பண்ணிட்டு தான் அந்த வேலையை செய்யணும். ஓகே, இப்போ முதல்ல குழந்தை பேரை உறுதி செய்து. நிறைய பேர்த்துக்கு குல தெய்வமே தெரியாம இருக்கும், யாருமே தெரியாம ஏதாவது ஒரு தெய்வத்தை வணங்கிட்டு இருப்பீங்க இல்லையா? அவர்களுக்கும் இந்த மாதம் இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய வீட்டில் நான் சொன்ன மாதிரி விளக்கு போட்டு வந்தீங்கன்னா, குலதெய்வம் தெரியணும்னு நினச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா, அதுக்குண்டான பிரார்த்தனையை பண்ணீங்கன்னா உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கிட்ட குலதெய்வம் கனவில் வரும். எப்போ வரும் குலதெய்வம் கனவுல? பங்குனி மாதம் வரும். உறுதியாக பூரணமாக நம்பணும். பங்குனி மாதம் அந்த கிரகண நேரத்தில் அது நடக்கும். பங்குனி மாதம் கிரகணம் இருக்குது சாமி, அந்த கிரகண நேரத்தில் அது நடக்கும். குலதெய்வ அனுகிரகம் பூரணமாக உருவாகிறதுக்கு உண்டான சூழலை ஏற்படுத்தும். யாருன்னு காட்டி கொடுத்துரும்.
ஓகே, மூன்றாவதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மனதிற்கு நிறைய விஷயங்கள், நெருக்கமான விஷயங்கள், விருப்பப்பட்ட விஷயங்கள் நடக்காமல் போயிட்டு இருக்கு இல்லையா? நிறைய இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு மூணு நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்து ரொம்ப விருப்பப்பட்டு நடக்காமல் போயிட்டு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களை நிறைவேற்றி கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தர்றாரு. அரசாங்கத்தின் மூலமாக ஆதரவு கிடைக்க போகுது. அரசியல் சார்ந்த நண்பர்கள் உங்களுக்கு நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். தொழில் சார்ந்த உதவிகள் அரசாங்கம் சார்ந்த விஷய விஷயத்திலிருந்து கிடைக்க போகுது. எல்லாமே நல்ல விஷயமா இருக்குது. தந்தையின் மூலமாக ஒரு முன்னேற்றம், தந்தையினுடைய பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. உங்க அப்பா சொன்னா அந்த வேலை நடக்கும்னு சொல்லி கூட இருக்கவங்க சொல்லுவாங்க. தந்தையினுடைய பேச்சுக்கு அவ்வளவு மதிப்பு கிடைக்க போகுது. அதே போல இந்த காலகட்டம் உங்களுடைய மாமியார் அப்படிங்கிற உறவு இருக்கு இல்லையா, அவர்களுக்கு சின்ன சின்ன விபத்து, கண்டம் இதெல்லாம் காத்துட்டு இருக்குது. முக்கியமாக ஆயுதங்களையும் நெருப்பையும் பயன்படுத்திட்டு இருக்கும்போது கவனம் வேணும். ஆயுதம், நெருப்பு, மின்சாரம், இந்த மூணு வழி கவனமாக இருக்கணும். உங்களுடைய மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு ரொம்ப ஷார்ட் டெம்பராக இப்போ பிஹேவ் பண்ணுவாங்க, ரொம்ப ஈகோவாக பேசுவாங்க, எந்த விஷயத்தையும் விட்டு கொடுத்து போகணும்னு நினைக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு அரகண்டான ஒரு பிஹேவியர் அவங்ககிட்ட இந்த காலகட்டம் பார்க்க முடியும். தனித்து பயணிக்காமல் பார்த்து கொள்வது சிறப்பு. தனித்து பயணிக்காமல் பார்த்து கொள்வது சிறப்பு. தனியாக அவங்க மாமியார் வெளியில் போகிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு அனர்த்தம் வந்தாச்சு அப்படிங்கிறத சொல்லுது. முக்கியமாக அந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரங்களில் சந்திரன் பயணிக்கும் போது அந்த சம்பவமானது நடக்கும். சுயஜாதகப்படி மூணு எட்டு தசாபுத்திகள் அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக பிரச்சனைகளுடைய வீரியம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது ஆணாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய அமைப்பு. பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. மாமியாருக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஆகுதுன்னா முதல்ல சந்தோஷப்படக்கூடியது மருமக மட்டும்தான். இது வந்து நாடகங்கள்லையும் படங்கள்லையும் சொல்லக்கூடிய சின்ன டைலாகு. குடு ஒவ்வொரு குடும்பத்திற்கு தகுந்தாற் போல ஒவ்வொரு விஷயங்களும் மாறும், இல்லைன்னு சொல்லலை. அதாவது தாயும் மகளும் போலவே மாமியாரும் மருமகளும் இருக்கிற குடும்பங்களும் நிறையா இருக்குது. எங்கிட்டையும் நிறைய பேர் அந்த மாதிரி ஜாதகம் பார்த்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஓகே, அப்போது மாமியாருக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை காட்டுது இந்த காலகட்டம், சரிங்களா? அவங்களுக்கு கொஞ்சம் தலைகணம் அதிகமாகும், வெயிட்டாக இருப்பாங்க. நம்மளுக்கே கடுப்பாயிடும், என்னடா அவங்க இந்த அளவுக்கு ஹெட் வெயிட் காட்டுறாங்க அப்படின்னு, நம்மகிட்ட என்ன இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் தோண வச்சிடும் உங்களுடைய மாமியாரினுடைய நடவடிக்கை. ஓகே, அதே போல் உங்களுடைய குழந்தைக்கு வேலை கிடைக்காம இருக்குது, வேலைக்காக என் குழந்தை முயற்சி பண்ணிகிட்டே இருக்கான், கிடைக்கவே மாட்டேது, இல்லை வெளியூர் வெளிமாநில வெளிநாடாவது போய் வேலைக்கு முயற்சி பண்ணலாம், படிப்புக்காக வெளியில் போகலாம், இந்த மாதிரி வெளியில் போகிறதுக்கு உங்கள் குழந்தைகள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அது கிடைக்கும். இந்த காலகட்டம் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது சொல்லுது.
மூன்றாவதா மூன்றாவதா உங்களுடைய திட்டங்கள் திட்டங்களாகவே பேப்பரில் டைரியில் எழுதி வச்சிருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை செயல்படுத்துறதுக்கு உண்டான உத்வேகமும் தன்னம்பிக்கையும் கிடைக்கும் இந்த காலகட்டம். ஸோ அதை செயல்படுத்தவும் செய்வீங்க. அது ரொம்ப நல்ல ஆரோக்கியமான விஷயமா மாறும், சக்ஸஸை கொடுத்துரும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா கடன் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? சார் எவ்வளவோ சம்பாதிக்கிறோம் சார், எவ்வளவோ செலவு பண்ணுறோம், அந்த கடனை மட்டும் அடைக்கவே முடியலங்கிற விஷயம் மேஷராசிக்கு அது எப்பவுமே இருக்கும். மேஷத்துக்கு கடன் இல்லாத மேஷம் இல்லை அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா ஏன்னா அங்கே ஆரம்பிக்கக்கூடிய நட்சத்திரமே கேதுவனுடைய நட்சத்திரம் அஸ்வினி, ரெண்டாவது சுக்கிரனுடைய நட்சத்திரம், மூன்றாவதா சூரியனுடைய நட்சத்திரம். ஸோ அப்போ கடன் இல்லாத மேஷம், அந்த கேது சுக்கிரன் சூரியன் இந்த கிரக அமைப்புகளை எடுத்து பார்க்கும்போது நிவர்த்தியாகி வெளியில் வந்துடுவாங்க, சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. சுயஜாதகப்படி அதனுடைய காலகட்டங்கள் மாறும், எந்த வயசில் அது நடக்குது அப்படிங்கிறது உண்டு. ஆனால் கடன் இல்லாத மேஷம் இல்லை அப்படிங்கிறது உண்டு. ஓகே, அப்படி கடன் அதிகமாயிட்டே இருக்குது, நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கானா, இந்த சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கடன் நிவர்த்திக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கடன் நிவர்த்தி உண்டு, கொண்ட முயற்சிகள் எடுத்தால் போதும். வயது முதிர்ந்த நபர்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. எந்திரிக்க முடியல, நடக்க முடியல, ஜீரணம் ஆக மாட்டேது, இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள், இருதயத்தில் பிரச்சனை, ரத்த நாளங்களில் பிரச்சனை, லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர், இந்த மாதிரி நிறைய இருந்துட்டு இருக்கு. ஸோ இதில் இருந்தெல்லாம் ஓரளவுக்காவது எனக்கு ரிலீஃப் கிடைக்குமா இந்த வருஷம், சாரி இந்த மாதம் தை மாதத்தில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நோய்க்கு நிவர்த்தி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவாதிபதி பலம் அடைகிறாருங்க. கண்டிப்பாக நோய் நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த காலகட்டம் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படிங்கிறது டீட்டெயில்டாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நோய் நிவர்த்தி அப்படிங்கிறது உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, நல்ல மருத்துவம் நல்ல மருந்துகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஓகே, இப்போ அந்த சூரிய பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்துட்டிங்கன்னா பத்தாம் இடத்துல இது என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, ஆளுமை, அதிகாரம் இது எல்லாத்தையும் அதிகப்படுத்துறது. அதாவது உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஒரு முக்கியமான சம்பவங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். அடுத்தடுத்த நிலையில உங்களை முன்னேற்றி கொண்டு போகிறதுக்கு உண்டான பலவிதமான காரியங்கள் காரணங்களோடு இந்த காலகட்டம் நடக்கும். மேலதிகாரிகள் முழு ஆதரவு தருவாங்க. தொழில் விருத்தி பண்ணுவீங்க, தொழிலில் நல்ல டெவலப்மெண்ட்டை செய்வீங்க. உங்களுடைய திறமை, உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் எல்லாரும் எல்லாருக்கிட்டையும் போய் சேரக்கூடிய ஒரு காலகட்டம்.
ஸோ அதெல்லாமே ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது. முக்கியமாக தொழில் வளர்ச்சி, வேலை அமைப்புகள்ல நல்லா இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அது நல்லா இருக்குது அப்படிங்கிறது நிறைய காசு பணம் வர்றதை சொல்லிங்க, மனசுக்கு பிடிச்ச மாதிரி திருப்தியாக இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இப்போ சூரியன் பத்தாம் இடத்துல இருந்தால் இத்தனை நன்மைகள் மேஷத்துக்கு உண்டு, யாராலையும் மறுக்கவே முடியாது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தை மாதம் எட்டாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கடகத்திலிருந்து மிதுன ராசிக்கு வக்ர பயிற்சி அடைகிறாரு. அப்போ செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது வக்ரமாக இருக்கிறார். ஆனால் மூணு கூடியவர் மூணு கூடியவர் ஒன்பதுலையும் மூணு கூடியவர் ஒன்பதுலையும் ஒன்பதாம் அதிபதி சாரி எட்டாம் அதிபதி மூணுலையும் இருக்காங்க. இங்கே பாருங்க, அந்த இருபத்தி ஒன்று ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் அந்த புதனும் சுக்கிரனும் சாரி புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. அதுக்குள்ள அந்த புதனாகப்பட்ட கிரகம் மகர ராசிக்குள்ள சாரி புதனாகப்பட்ட கிரகம் மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆயிடுவார். ஸோ பரிவர்த்தனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை, மன்னிக்கவும். அப்போது அந்த செவ்வாய் ஆகப்பட்ட கிரகம் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது அந்த மூன்றாம் அதிபதியை பார்த்துருது மூன்றாம் அதிபதியை பார்த்துருது. அப்போது கடன் உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்க போகுது. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா என்ன பேசணும், என்ன பண்ணுறோம், என்ன ஏது அப்படிங்கிறது நம்ம அந்த விஷயங்களில் நம்ம தெளிவாக இருப்போம். ஸோ இதெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் அதிகப்படியான எமோஷன், தட தடபுடலான செயல்பாடுகள், வேகம் இருக்குமே தவிர விவேகம் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லுது. அப்போது இந்த காலகட்டம் என்ன பண்ணணும்னா வேகம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே போல் சிந்தித்து செயல்படணும் அப்படிங்கிறத சொல்லுது. தை மாதம் எட்டாம் தேதிக்கு மேலே சகோதரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். அதே போல் அக்கம் பக்கத்தினருக்கு முடிந்த உதவிகளை செய்வோம். இந்த காலகட்டம் பத்திரப்பதிவு, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், ஒரு ஆபரணம் வாங்குறது, செல்போன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதே போல் வந்து சில நேரங்களில் கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த சாவி, பிரேஸ்லெட்டு, மோதிரம், இந்த மாதிரி விஷயங்களை தொலைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வயது முதிர்ந்த நபர்களுக்கு அந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தமான தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் அந்த காதுக்குள்ளே குச்சி விட்டு நோண்டுறது, கம்பி வச்சு இழுக்கிறது, பட்ஸை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மேக்சிமம் செய்யாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மூன்றாவதாக பார்த்துட்டிங்கன்னா அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது அளப்பரிய தைரியம் இருக்குங்க, அளப்பரிய தைரியம் இருக்கும். அதனால தான் சிந்திக்காமல் செயல்பட்டுருவோன்னு சொல்கிறது. இப்போது சிந்தனையும் செயல்பாடும் ஒரு சேர இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய மாமனார் அப்படிங்கிற உறவுக்கு நல்ல ஆதரவு தரக்கூடிய ஒரு அமைப்பு.
அதே போல் வந்து மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த குழந்தை பேருக்கும் அது ஹெல்ப் பண்ணுதுன்னே சொல்லணும். என்னென்னா அந்த வீரிய குறைபாடுகள் ஏதாவது இருந்தால் அதை சரி செய்யும் விதமாக செவ்வாய் மூன்றாம் இடத்துல வக்ரம் பெற்று அமர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான ஒரு சில செயல்நிலையை சொல்லுது. அதே போல் வந்து உங்களுடைய இளைய சகோதரத்துக்கு வேலை இல்லாமல் இருந்தாங்கன்னா அந்த காலகட்டம் வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் இது ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். முக்கியமாக அவசரம் வேணாம். மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது அவசரம் வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. கடன் கட்டுக்குள்ளே இருக்கும், தேவையில்லாமல் கடன் வாங்க மாட்டோம், சரி செய்துக்குவோம் அதைய அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, தை மாதம் பதினொன்றாம் தேதி மகர ராசிக்குள்ள அந்த புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. இந்த ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல, மூன்றாம் அதிபதி பத்துல, இது ரெண்டுமே நல்ல விஷயமா சார் அப்படின்னு கேட்டால், இந்த மூணு கூடியவரும் ஆறு கூடியவரும் பத்தாம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறது, ஆறு கூடியவர் பத்துல இருந்ததுன்னா தன்னுடைய ஸ்தானத்திற்கு திரிகோண ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் அந்த புதன் அமர்றாரு. அப்போ வேலை தொழில் அமைப்புகள் எந்த பிரச்சனைகள் இல்லை, தொந்தரவுகள் எதுவும் இல்லை. ஆனால் இந்த புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாகி அவர் பத்தில் வந்து மறையும் போது மூன்றாம் இடத்துக்கு பத்தில் மறைகிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் வருது. அப்போது இந்த காலகட்டம் முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. தை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி நாலு பதினொ இருபத்தி நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் தொழில் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மட்டும் தொழில் சார்ந்த எந்த வித விஷயங்கள்லையும் மாற்றங்கள் செய்யாதீர். மாற்றங்கள் செய்யாமல் இருப்பதே உங்களுக்கு வளர்ச்சியை தரும் அப்படிங்கிறது சொல்லுது. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான் மீனராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். தை மாதம் பதினஞ்சாம் தேதி அங்கே ராகு இருக்கு. அதாவது ஜனவரி இருபத்தெட்டில் மீனராசியில சுக்கிரன் உச்சம். அப்போ குடும்பம், பொருளாதாரம் இது சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகும். கணவன் மனைவிக்குள்ள என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த ஊடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இணையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத சொல்லுது. கூடவே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் உச்சமடைகிறாரா மீனத்துல, மீனத்தின் அதிபதி குரு ரிஷபத்தில் இருக்காரா, அப்போ இந்த சுக்கிரன் குருவும் பரிவர்த்தனை ஆகுதா, அப்போ குடும்பம் விருத்தியாகும். எவ்வளவு காசு பணம் சம்பாதிச்சாலும் சேமிக்க முடியலன்னு சொன்ன நபர்கள் இந்த காலகட்டம் சேமிப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை அது ஏற்படுத்துது. குடும்பத்தில் இது இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. தை மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே, அதாவது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மேக்சிமம் சால்வ் ஆகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை, மேக்சிமம் சால்வ் ஆகும். சேமிக்க முடியும், ஆபரண சேர்க்கை உண்டாகும், சொத்து சேர்க்கை உண்டாகும், உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும், கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும், நல்ல பழக்க வழக்கங்களை வளர்த்திக்குவீங்க. தவறான விஷயங்களில் தவறான எண்ணத்தோட பழகக்கூடிய நபர்கள் கிட்ட இருந்து உங்களுடைய நட்பு உருவாடலை நிப்பாட்டிக்குவீங்க. நல்ல நபர்கள் கூட பேசுவீங்க. கெட்ட எண்ணம் பிடிச்ச நபர்களை துண்டா நம்மளுக்கு கண்ணில் தெரியும், அவங்கள ஒதுக்கிடுவீங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறையா இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனையால் நடக்குது.
பொருளாதார ரீதியான பண பரிமாற்றங்களில் நிறைய லாபத்தை பார்க்கக்கூடிய ராசிகளில் முதல் தரமான ராசியாக இந்த காலகட்டம் மேஷம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இப்போ நிறையா பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? அந்த நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. குறைந்தது ரெண்டு தீபம் போடுங்க. தேனு, தினைமாவு, திருநீர் இது மூன்றும் முருகனுக்கு வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த மாதம் ரொம்ப ரொம்ப வெற்றிகரமான மாதமாக மாறும். மேலும் மேசராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.